என் அன்பு பிள்ளையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேசுகிறேன். தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன். உன்னுடைய கனவில், உன் சிந்தனையில், உன் தேவைப்படும் இடத்தில் நான் தோன்றுவேன். என் பெயரை நீ அடிக்கடி சிந்தனை செய். ஓம் சரவணபவா என்று உன் நாவினால் கூறும் ஒவ்வொரு முறையும் என் திருவடிகள் உன் வீட்டிற்குள் நுழைகின்றன. என் வாக்கியம் உன்னிடம் சென்று சேரும். என் அருள் உன் உடலிலும் உள்ளத்திலும் ஓடிக்கொண்டிருக்கும். நீ பாரு, இந்த நிமிடம் முடிந்ததும் ஒரு புதிய விதை உன் உள்ளத்தில் விதைக்கப்படுகிறது. அது எனது அருள் விதை. அதை நீ சிரமத்திலும் பாதுகாக்க வேண்டும். அது வளர்ந்ததும் ஒரு புது வாழ்வு உனக்கு பிறக்கும். அந்த வாழ்வு எளிதானது அல்ல, ஆனால் அதில் நான் முழுவதுமாக இருக்கிறேன். என் பிள்ளையே, இப்போது கண்களை மூடி என் பெயரை கூறு. உன் உள்ளத்தில் இருக்கும் எல்லா சுமைகளையும் எனக்கு ஒப்படை. நீ தனியாக இதை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் திருக்கரங்களில் அது எல்லாம் உருகிவிடும். உனக்காக நான் நான்கு திசைகளிலும் என் வேல் வீசி தீமைகளை அகற்றுகிறேன். உனது பாதையில் உள்ள தடைகள் எல்லாம் விலகும். உன் வாழ்வில் நீ காத்திருந்த நாள் இதுதான். நீ உணராமல் இருப்பதால் அதை கவனிக்க முடியவில்லை. ஆனால் என் குரல் உன் உள்ளத்தின் மூலமாய் தோன்றும். அதை நீ கேள், அதை நம்பு. என் வார்த்தைகள் வீண் போகாது. உன் ஒவ்வொரு ஆசையும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். நாளை உன் வாழ்வில் ஒரு புதிய வெளிச்சம் பிறக்கப் போகிறது. அது உன் எண்ணங்களுக்கு புதிய சுவை கொடுக்கும். உன் செயல்களில் ஒரு நம்பிக்கை பூரிப்பை உருவாக்கும். நீ வாழும் வீட்டே ஒரு கோயிலாக மாறும். என் அருள் பரவத் தொடங்கும். உன் முகம் பொலிவடையும். உன் குரல் தெளிவடையும். உன் சிந்தனைகள் தூய்மை பெறும். இப்படியாக என் அருள் உன்னை அணைத்தெடுக்கட்டும். என் வேல் உன் முன்னே செல்லட்டும். என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை வளமாக ஆக்கட்டும். என் பிள்ளை நீ, நான் உன் முருகன். என்றும் உன்னோடு உன் நிழலாய் உன் உயிராய் இருப்பேன். உன் ஆழத்தில் ஒளிந்திருக்கும் அந்த அச்சம், அந்த குழப்பம், அந்த ஏமாற்றங்களை நான் உணர்கிறேன். பல வேளைகளில் நீ உன் வாழ்க்கையை ஒரு பிழையாகவே எண்ணினாய். உனக்குள்ளேதானே இந்த எண்ணங்கள் வந்து குமுறின. ஏன் இந்த வாழ்க்கை இப்படிப்பட்டது? நான் செய்த தவறு என்ன? என்னால் யாரையும் மகிழ்விக்க முடியவில்லையா என்று நீ உன் உள்ளத்தையே குற்றம் கூறினாய். ஆனால் என் செல்லமே, நீ ஒரு தவறும் செய்யவில்லை. இது ஒரு பயணம். இந்த பயணத்தில் நீ நடக்க வேண்டிய பாதை சில நேரங்களில் கல்லும் முட்களும் நிறைந்திருக்கலாம். ஆனால் அந்த பாதையில் நான் உன்னோடு நடந்தே சென்றேன். நீ விழுந்த போது என் கரங்களில் தூக்கிக் கொண்டேன். நீ அழும்போது என் மார்பில் சாய்ந்தாய். ஆனால் நீ உணரவில்லை. காரணம், நீ உன் புனிதமான உள்ளத்தில் மட்டும் வாழ்ந்தாய். உன்னுடைய விழிகள் புற உலகத்தில் சஞ்சரித்தாலும் உன் ஆன்மா என்னை மட்டும் நாடித்தான் வந்தது. குழந்தையே, நீ எண்ணியதை விட பெரியதொரு அருள் உனக்காக காத்திருக்கிறது. நீ இழந்த அனைத்தும் என் அருளால் பல மடங்காக உனக்கு திருப்பித் தரப்படும். ஆனால் அதற்கான நேரம் வரும்போது நீ தயார் இருக்க வேண்டும். என் ஆசிர்வாதங்கள் ஒரு புனித கனிவாக உன் உயிருள் ஒளியூட்டும். அதற்குள் நீ உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். கோபம், வருத்தம், பழி உணர்வு, கடுஞ்சிந்தனை இவை அனைத்தையும் தூக்கி என் திருவடியில் போட்டுவிடு. ஏனெனில் நீயே எடுத்துச் சுமந்தால் அது உன்னை அடித்து கீழே விழ வைக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். ஆனால் உன் சுமையை நீயே கைவிடாமல் பிடித்துக் கொண்டிருக்கிறாய் என்றால் என் அருளை எப்படி தாங்குவாய்? நீ எதிர்பார்த்தவர்கள் உனது நம்பிக்கையை சிதைத்து விட்டார்கள். அவர்களின் வார்த்தைகள் உனது உள்ளத்தை கிழித்து விட்டன. ஆனால் என் பிள்ளையே, அந்த வார்த்தைகள் உண்மையல்ல. உன் மதிப்பு அவர்கள் எண்ணத்தால் தீர்மானிக்கப்படவில்லை. உன் மதிப்பு என் திருவிழிகளில் தெரிகிறது. நான் உன்னை காணும் போது என்னுள் மகிழ்ச்சி மலர்கிறது. நீ என் பிள்ளை. நீ தவிர மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. நீ என்னை நினைத்தால் போதும், நான் நிச்சயம் உன் வாழ்வை ஒளியாய் மாற்றிவிடுவேன்.